ஆக்சுவலி நண்பர்களே, பாதி தூரம் நம்ம ஆல்ரெடி வந்தாச்சு ஓட்டிட்டு. ஸோ நான் இது ஃபுல்லாக காமிக்கணும்னா உங்களுக்கு லைவில் மட்டும் தான் காட்ட முடியும். ஏன்டா அப்படி சொல்கிற, ஏன் ரெக்கார்ட் பண்ணிலாம் காட்ட முடியாதா, அப்லோட் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அவ்வளோ பெருசாக போகுதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மணி நேரம் இல்லைங்க, ரெண்டு மணி நேரம் இல்லைங்க, மூணு மணி நேரம் உட்காந்து நாங்களே விளையாண்டுட்டு இருக்கோம். ஆக்சுவலி ஸ்டார்டிங்லேருந்து அதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ப்ளே பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இப்போ இனிமேல் இன்னும் எவ்வளோ தூரம் போகிறோம்னு தெரில. ஸோ நானும் என் நண்பனும் தான் வந்திருக்கோம். ஸோ வணக்கம் மக்களே, நானும் எங்கள் ஃபேமிலி யூடியூபர். ஸோ இந்த வீடியோ எனக்கு என்ன பார்க்க போறோம்னா, BusSimulator Indonesia.
அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
நண்பா இங்கே பாருங்கள், பேசிட்டு இருக்க நேரத்தில் இங்கே வந்துட்டாப்ல. ஸோ இங்கே விளையாடுறது யார் இல்லை, நம்ம நண்பர் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் சொல்ல இங்கே விரும்பலை, ஓகேவா நண்பா? ஸோ இப்போதைக்கு வேண்டாம், நம்ம வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து ஃபேஸ் ரிவீலோடய அவரோட நேமையும் நம்ம வந்து ரிவீல் பண்ணுவோம், ஓகேவா நண்பா? ஸோ பார்த்தீங்கன்னா அவர் வந்து ராங் ரூட்டில் போயிட்டார். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளால தான் நம்ம வந்து இடிச்சுக்கிட்டே இருந்தோம், டப்புன்னு அங்கே ஏறிட்டார். ஸோ வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நாளாச்சு. நம்மளுக்கே தெ உங்களுக்கே தெரியும் நண்பா, என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ நாள் கழிச்சுட்டு வந்து இந்த பஸ் சிமுலேட்டரில் ஏறுறோம், ரிட்டன் வந்திருக்கோன்னு. ஆக்சுவலி வந்துட்டு எதுக்காண்டி இந்த கேம் விளையாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா நானும் நண்பனும் வந்துட்டு எஃப்எஃப் தான் விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ பாருங்கள், எஃப்எஃப் தான் விளையாண்டுட்டு இருந்தோம். காலில் தான் இருக்கும், பேசிட்டு தான் இருக்கும். ஆக்சுவலி ரெக்கார்ட் ஆச்சா இல்லையான்னு கூட தெரில எனக்கு. ஆக்சுவலி ரெக்கார்ட் ஆயிருந்துச்சுன்னா நான் அந்த ஆடியோ தான் இருக்கும், ரெக்கார்ட் ஆகலைன்னா நான் புதுசாக ஆடியோ பேசிகிட்டு இருப்பேன், அதுதான் இந்த ஆடியோ. நண்பா ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுட்டு இருந்தோம். ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுட்டு இருக்கும்போது என்னடா இது, போகிறோம் சுடுறோம் சாவுறோம் ரிப்பீட்டு, போகிறோம் சுடுறோம் சாவுறோம் ரிப்பீட்டு, போகிறோம் சுடுறோம் சாவுறோம் ரிப்பீட், இதுவே நடந்துட்டு இருக்கு தலைவரே, முடியல தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் நண்பனும் நான் யோசித்தேன், வேறு என்ன தான் ஆன்லைன் கேம் அப்படி இருக்குது, மல்டிப்ளேயர் கேம் இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது எங்கள் கண்ணில் நிறைய கேம்ஸ்க்கு மாட்டுச்சுங்க. அப்படி ஒரு கேம் விளையாடும் போது நான் சொன்னேன், நண்பா இந்த மாதிரி நான் வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே ஒரு கேம் விளையாண்டுருந்தேன். ஸோ அந்த கேம் நம்ம விளையாடுவோம் பஸ் சிமுலேட்டர்னு சொல்லியிருந்தேன். பஸ் சிமுலேட்டர்னோடனே அவனும் ஒரு என்கேஜ்மெண்ட் ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நானும் சொல்லியிருந்தேன் அதை பற்றி அவ்வளோ ப்ராப்ளமாக சொல்லி, ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விளையாடும் போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்போயே டூ இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போ கிராஃபிக்ஸ்லாம் அப்டேட் பண்ணியிருக்கேன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. ஸோ எந்த அளவுக்குன்னு பார்த்தோன்னா அவங்க முன்னாடி இப்போ தெரிஞ்சிட்ருக்கு. ஸோ வேறு லெவலில் இருக்குது, பிசியில் விளையாடுற ஒரு ஃபீல் கிடைக்குது. நான் அதை அவன்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், நண்பா இப்படிலாம் இருக்காது முன்னாடி, இப்போ தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, கிராஃபிக்ஸ்லாம் செம்மையாக இருக்குது பாருங்களேன், அந்த ட்ரீஸு எல்லாமே சூப்பராக இருக்குல்ல. நான் சொல்லிட்டு இருந்தேன் அவன்கிட்ட. ஸோ வந்து நண்பா நீ வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணிலாம் போகாத அப்படின்னு சொல்கிறேன். அவன் வந்து அப்போ நீ சுற்றி வளைஞ்சு வா அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிட்டு செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு ஃபுல்லாகவே. ஸோ எனக்கும் அவனுக்கும் வந்து போட்டி மாதிரி இல்லை, ஆனால் நாங்களே சண்டை போட்டுட்டு தான் போயிட்டு இருந்தோம். நாங்கள் அவன் முந்திரதான் இல்லை நான் முந்திரதான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். ஒவ்வொரு கடையாக நின்றுட்டு நல்லா ஜாலியாக பேசிட்டு வேறு போயிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து ரொம்பவுமே ஃபன்னாக இருந்துச்சு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா. ஸோ நிறைய டாபிக்ஸ்லாம் அந்த இடத்துல வந்து பேசிட்டு உங்களுக்காண்டி பேசிக்கொண்டே போயிட்டு இருந்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நான் பேசின எதுவுமே வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ எனக்குமே மனசு உடஞ்சிருச்சு. அவன் சொன்னான், ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து வீடியோவில் வந்து பேசிக்கோ அப்படின்னு சொன்னா. ஸோ அது கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருந்துச்சு நண்பராக நண்பர்களே. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்து இந்த இடத்துல என்ன தேடிட்டு இருக்கோம்னா, ஒரு ஏதாவது ஷாப் பக்கத்தில் இருக்குமா, ஸோ நெப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருந்தோம், ஒரு டீ குடிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்புமே இல்லை, ஒரு பேக்கரி கூட எங்கள் கண்ணில் படவே இல்லைங்க. ஸோ நாங்களும் வந்து போய் போய்கிட்டே இருந்தோம், ரொம்ப தூரம் போயிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா நண்பா, இதுக்கு இடையில சொல்லிக்கிறேன், யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி வந்து எனக்கு ஃபீவர் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு முன்ன மாதிரி பேச முடியுமான்னு தெரில, பட் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே நண்பா, ஏன்னா வந்து எனக்கு எப்போதுமே வந்து நீங்கள் தான் முக்கியம். ஸோ அதனால வந்துட்டு நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலி மேப்பு புதுசாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதே தான் நண்பா. உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் இல்லைங்க, இவன் போய் சொருகிட்டாங்க. ஸோ அங்கே நின்றுட்டான். ஸோ இந்த இடம் வந்து காஃபி ஷாப்புன்னு நினச்சிட்டு போனான் நண்பன். நான் சொன்னேனே, அது காஃபி ஷாப்லாம் இல்லைடா, ஏன்டா போய் நிற்கிறேன் அப்படின்னு. அவன் பஸ்ஸு ஏதோ வந்து காரு காரை நிப்பாட்டி எடுக்கிற மாதிரி அழகாக எடுத்துகிட்டு இருக்கான். நான் சொன்னேன், டேய் என்னடா பண்ணுற அப்படின்னு. ஸோ ஒரே ஃபன்னாக தான் இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன், ஏதோ ஒரு கார் பைக்கோ காரோ ஓட்டிட்டு போகிற மாதிரி உள்ளே போய் டப்புன்னு நிப்பாட்டிட்டாப்புல. டேய் நம்ம ஓட்டுற பஸ்ஸில் கொஞ்சமாக மனசில் அடைச்சிக்கூடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் செம்மையாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து நினைக்கும் போது இந்த இடத்துல இருக்குது பஸ், பஸ்ஸுங்களுக்காண்டியே வந்து ஒரு பெரிய ஷாப்பே இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து ஓகே, நாங்கள் வந்து அப்படியே ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருந்தோம் ஆக்சுவலியுமே. ஸோ அதனால் வந்துட்டு இந்த இடத்துல நெப்பாட்டியெல்லாம் நான் வந்து நெப்பாட்டிட்டேன். அவன் போயிட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டான், எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நண்பனும் வந்துட்டான்னு நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம் வந்துட்டானான்ட்டு. இல்லை, வண்டி அந்த எங்கேயோ நிற்கிது பாருங்களேன். டேய் எங்கடா போயிருக்க, எங்கேயோ போய் சொருகி வச்சுருக்காங்க வண்டியை. ஸோ ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி தான் ஏதாவது ஃபன்னாகவே இருக்கும். ஸோ ஓகே நண்பா. ஸோ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு, மறுபடியும் வண்டிக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும்னு ஆசை தான். இல்லை நண்பா, இன்னும் சாப்பிடல. தலைவர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னு பாருங்க. நான் வந்து வீடியோ ஆக்சுவலி கட் பண்ணிட்டு தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்னமும் தலைவர் வந்து நெப்பாட்டில் வண்டியை. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ தான் தலைவர் போகிறாரு. ஆ நிப்பாட்டிட்டாருங்க. ஏன்டா டோர் டோர் ஏன்டா ஓப்பனில்? நான் கேட்குறேன், டேய் டோர் எதுக்குடா ஓப்பனில் வச்சிருக்கேன்? இல்லையே நானும் ஓப்பனில் வைக்கலையே அப்படின்னு சொல்கிறாப்புல நண்பர். ஸோ ஓகே நண்பா, இருங்க, நான் காஃபி எல்லாமே குடிச்சிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். நண்பா அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அடுத்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் உள்ளே வந்துட்டேன். ஆக்சுவலி நண்பன் வெளியில் இருக்கான், அது இருக்கட்டும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ரெக்கார்டே அவ்வளோ அவ்வளோ தூரம் வந்தோம். அதுவுமே வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட இருக்கும். அதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜஸ்ட் ஒரு கால் வந்துச்சு. ஸோ நான் வந்து பேசிட்டு நாங்கள் வந்து பார்த்தா ஆக்சுவலி அந்த காலை நான் போட்டு அப்படியே ப்ளே பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் வந்து அதுவுமே ரெக்கார்ட் ஆகலை, ஏன்னே தெரில. ஸோ நானுமே வந்து என்ன சொல்கிறது, என்னடா இது இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு விளையாண்டுட்டு இருக்கோம். ஆக்சுவலி வந்து நண்பன் முன்னாடியே சொன்னா, டேய் இது இவ்வளோ நேரம் விளையாட போகிறோம் எப்படியுமே, ஸோ நம்ம வந்து லைவ் மாதிரி போடுறோம், நான் தான் வந்து இல்லை ரெக்கார்டே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இல்லை, எனக்கே மனசு நொந்துருச்சு. நீங்களே இத்தனை இது நீங்களே பார்க்குறீங்க எத்தனை கட் சீன்ஸ்னு. ஸோ அதில் வந்து நான் லைவே போட்டிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. பட் கிராஃபிக்ஸ் வந்து சொல்லவே வேணாம், சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்க தலைவர் எந்த ஹோட்டலில் போயிட்டுருக்காருன்ட்டு. ஸோ அவர் வந்து நான் சொன்னார் என்கிட்ட, ஏய் எப்படா போ, ஏய் போக மாட்டேன் தானே நினச்சேன், எப்படி போயிட்டேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரி சொன்னான். ஸோ நானுமே அப்படியே உண்மையிலே நினச்சேன், போக முடியாது அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இங்கேருந்து பார்க்க அவ்வளோ சின்னதாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ ஓகே, நண்பன் போயிட்டான். அதே வழியில தான் ரிட்டன் நான் வர சொல்லியிருக்கேன். சரி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா நண்பா இந்த வழியில் வாடா அப்படின்னா அவன் இந்த வழியில் வந்துட்டான். வந்துட்டு வர்றது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறேன், ஸ்பீடாக வந்துட்டு இருக்கேன்னா டே வழியில் நிற்காதடா அப்படின்ற மாதிரி சொன்னான். ஸோ பார்த்தீங்கன்னா வைப்பர் வேறு எதுக்கு ஆனில் வச்சிருக்கேன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஸோ ஆஃப் பண்ணி வச்சிருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொன்னால். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு ரிட்டன் நாங்கள் கிளம்பியாச்சு. ஆக்சுவலி வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி இந்த பஸ் ஸ்டாப்புக்கு வரக்கு முன்னாடி தான் வந்துட்டு நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து வயர்லாம் ஃபுல் பண்ணிட்டு வந்தனால எங்களுக்கு வந்து அடுத்து பசிக்கவும் ஆரம்பிக்கல. ஸோ அதனால் வந்துட்டு அப்படியே நாங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நண்பா. நண்பர்களே, நாங்கள் நைட்டில் வந்து ரொம்ப தூரம், அதாவது வந்து நைட்டே ஆயிடுச்சு பார்த்திங்கன்னா, ரொம்ப தூரம் ஓட்டிகிட்டு வந்தோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஏதாவது ஷாப் எதுவும் இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு வந்தோம். பட் வந்து ஒரு ஷாப்புமே இல்லை. எங்களுக்குமே வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. ஸோ நாங்களுமே வந்துட்டு ரொம்ப ட்ரை பண்ணோம். ஆக்சுவலி நண்பா, நான் வந்து வாய்ஸ் என்கேஜ்மெண்ட்டாக தான் வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். பட் நான் அப்படி பேசாத காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அப்படி நான் அந்த மாதிரி வாய்ஸில் பேசினா தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வாய்ஸில் பேசாமல் இந்த மாதிரி மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலி ட்ரெயின் வருது, நான் அதை வந்து ஸ்லோ பண்ணணும். பட் நான் கவனிக்கல. ட்ரெயின் கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். அவன் டக்குன்னு போயிட்டான். அப்புறம் வந்துட்டு நான் சொன்னேன், ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து ரொம்பவுமே வந்து போட்டி போட்டு போயிட்டு இருந்தோம், யார் ஃபஸ்ட்டு போகிறான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி வந்து இப்போ அந்த வண்டி அங்கே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவன் அங்கே போய் அவன் வண்டி எங்கேயா இடித்தாலும் இல்லை இடிக்கலைனாலும் வந்து தெரியாது ஆக்சுவலி. ஸோ அதனால வந்துட்டு நிறைய இடத்துல வந்து நானும் சீட்டிங் பண்ணேன். அவனும் சொன்னான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேய் வண்டி மாட்டிக்கிச்சுரா வந்து இடிச்சு விட்றா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சீட்டிங் பண்ணி போயிட்டு இருந்தோம். செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க. ஏங்க நான் இப்படி இந்த ஒரு கேமில் வந்து நாங்கள் ஃபன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி கூட நாங்கள் பார்க்கல. ஸோ இந்த கேம்ஸ் கேம்ஸ் வந்து எங்களை வந்து எப்போவுமே வந்து என்கேஜ்மெண்ட்டாக வச்சுருக்கோம். ஒரு ஹாப்பியாகவும் இருப்போம் கேம்ஸ் விளையாடும் போது எப்போதுமே. ஃப்ரீ ஃபயராக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், நாங்கள் ரொம்பவுமே வந்து ஜாலியாக இருப்போம். அந்த ஆடியோ உங்களுக்கு ஒரு நாள் ரிவீல் பண்ணுறேன்றக்குள்ளாட்டி முடிச்சு விட்டாங்க. ஏங்க வண்டியை ஒழுங்காக நிப்பாட்டாமல் இப்படி வந்து நிப்பாட்டி விட்டு, ஆக்சுவலி என் வண்டியுமே கவுந்துருச்சு, அவன் வண்டியும் கவுந்துருச்சு. ஆக்சுவலி ரெண்டு பேராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆக்சுவலி எங்கள்கிட்ட காசு இருக்குது அப்படின்னு நினச்சோம். பட் காசு வந்து நிறையாவே செலவு பண்ணிட்டோம். ஸோ எங்கள் கம்பெனிக்காரங்களாக வந்து எடுத்துகிட்டு வந்தால் தான் உண்டு. ஸோ அதனால் வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. So you not have a enough மணின்னு சொல்லி உங்களுக்கு காமிச்சிச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அண்ட் கூடிய சீக்கிரத்தில் வந்து இவனோட ஃபேஸ் ரிவீல் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன், நண்பனோட ஃபேஸ் ரிவீல். ஸோ செம்ம ஃபன்னாக இருக்கும். பேர் கூட நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். ஓகே நண்பா, நம்ம வந்து வாய்ஸ், அதாவது நாங்கள் ரெண்டு பேருமே பேசுகிற மாதிரி ஒரு வாய்ஸ் உள்ளதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, love you so much.